இருக்கு. இன்னைக்கான எபிசோட்ல தரமான சம்பவங்கள் இருக்கு. முக்கியமா சேதனுக்கு சம்பவம் இருக்கு. என்னடா நீ சேதனுக்கு சம்பவம்னு கேட்டீங்கன்னா, ஆமா வார வாரம் எவ்வளவு பிரச்சனை நடந்தாலுமே எங்க அண்ணன் அந்த பிரச்சனை எடுத்து கரெக்டா பேசுவாருன்னு கேட்டா வாய்ப்புகளே கிடையாது. எடுத்து பேசுறாங்க வரல, அப்படி தன்னோட மகளுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணிட்டு அப்படியே ஒரு மாதிரி உருட்டி உருட்டி அந்த பிரச்சனைக்கு முடிவே கெட்டாம எங்க அண்ணன் அப்படியே கிளம்பி போயிருவாப்புல பிரேக்குன்னு. சோ அந்த வகையில இன்னைக்கு வீக்கு, சோ அந்த வகையில இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள தரமான சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கு. சண்டை கிண்டை அடிச்சு மடிச்சு மண்டையெல்லாம் உடச்சு வச்சிருக்காங்க. அந்த வகையில இதெல்லாம் எங்க அண்ணன் எப்படி அட்ரஸ் பண்ணி, எப்படி கேட்டு, எப்படி பேசி, யாருக்கு வார்னிங் கொடுக்க போறாரு, யாருக்கு பாராட்டு கொடுக்க போறாரு, ஒண்ணுமே தெரியல. ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்க முக்காவாசி பேர் தப்பு பண்ணி வச்சிருக்கான். சோ எப்படி இந்த சாட்டர்டே சண்டே எபிசோட கொண்டு போக போறாரு அப்படிங்கிறது சேதன கையில தான் இருக்கு. எனக்கு தெரியல, ரொம்ப கஷ்டம் தான் நினைக்கிறேன். ஆனா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சேவிங் ஆர்டர் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கரெக்டா இருக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா வார வாரம் ஒரு பிளான் போடுறாங்க, வார வாரம் ஒரு பிளான் போட்டு சேவிங் ஆர்டர் மாத்துறாங்க. அந்த சேவிங் ஆர்டர் மாத்துறதை வச்சாச்சும் வீட்டுக்குள்ள சண்டை வரணும்னு சொல்லி ட்ரை பண்ணா அது வரவே மாட்டேங்குது. இப்போ போன வாரத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் விஷால சேவ் பண்ணாங்க. விஜய் விஷாலுக்கு அப்போ ஓட்டுகள் இருந்துச்சான்னு கேட்டா அப்பெல்லாம் இல்லவே இல்லை. முத்துக்குமரன் அப்புறம் சௌந்தர்யாக்கு தான் முதல் ரெண்டு மூணு இடங்கள்ல ஓட்டுகள் இருந்துச்சு. ஜாக்லின் முதல் உண்டு, ஓகேவா? சோ அவங்க எல்லாம் சேவ் பண்ணாம விஷாலை சேவ் பண்ணதுக்கான காரணம், சரி விஷாலை சேவ் பண்ணா விஷால் கொஞ்சம் கெத்து காட்டி வீட்டுக்குள்ள சண்டை போடுவான், சரி விஷால் மேல இருக்கா அப்ப விஷால் அடிப்போம்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் விஷால் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு பிளானை போட்டு சேவ் பண்ணாங்க. ஆனா அது அங்க நடந்துச்சான்னு கேட்டா வாய்ப்புகளே இல்லை. ஏன்னா விஜய் விஷால் சேவ் ஆனா என்ன பண்ணா தெரியுமா, ஓகே அப்ப நமக்கு ஓட்டுகள் இருக்கு, நம்ம ஒரு ட்ரெண்டி ஃபெல்லோ, ஏய் நான் ட்ரெண்டி ஃபெல்லோடா இப்ப பாடுறா அப்படின்ட்டு அவன் என்ன கண்டென்ட் அதிகப்படுத்துறான் தெரியுமா, காதல் கண்டென்ட் அதிகப்படுத்திட்டான். எப்படி காதல் கண்டென்ட் அதிகப்படுத்திட்டான். அது மட்டும் தான் இருந்தது தவிர அது மட்டும் இல்லாம இவங்களும் அவனை பெருசா கவனிக்கவே இல்லை. போடா போடா நீ சும்மா காதல் பண்ணிட்டு சுத்துற, நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது, உன்னெல்லாம் மதிச்சுற சண்டைக்கு வந்தானே எனக்கு கசியும்டா அப்படின்னு மாதிரி எவனுமே விஷால்கிட்ட சண்டை கூட போல, அவனை ஒரு ஆளாவே மதிக்கல. ஆனா விஷாலா தான் வாலண்டியர் ஒரு சண்டை எடுக்க சண்டை எடுக்க ட்ரை பண்ணா. பட் அந்த பொம்மை டாஸ்க்ல முத நாளே அவனை முடிச்சு விட்டான சண்டை கழிச்சு. சோ அதனால அவனை வச்சு பெருசா கண்டென்ட் வரல. அதனால இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சேவிங் ஆர்ட் டிஃபரெண்டா தான் இருக்க போகுது. அப்ப ரயான்லாம் உள்ள வருவானான்னு கேட்டா ரயான்லாம் சேவிங் ஆர்ட் ரொம்ப கஷ்டம். மேபி அவனை டேஞ்சர் சோன் கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. பட் இப்போ வரைக்கும் டேஞ்சர் சோன்ல இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனா அவனுக்கு வார்னிங் இருக்கு. அதை நான் அடுத்த வீடியோ பாப்பாச்சு, அதை நான் போன வீடியோ மென்ஷன் பண்ணிட்டேன். அவனுக்கு வார்னிங் இருக்கு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சாரி, ஏதாச்சும் பேக்ரவுண்ட் நாய்ஸ் உங்களுக்கு கொட்டு சவுண்ட் கேட்டுச்சுன்னா பக்கத்துல ஒரு ஒருத்தவங்க வீட்டுல வந்து ஒருத்தவங்க தவறிட்டாங்க, அதனால கொட்டுகள் அடிச்சிட்டு இருக்காங்க, மன்னிச்சுக்கோங்க, ஓகேவா? சோ அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு இந்த வாரத்தை பொறுத்தவரை சேவிங் ஆர்டர் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். என்னோட கெஸ் ஓட்டின் அடிப்படையில் பார்க்க போனாலும் ஜாக்லின் தான் ஃபர்ஸ்ட் சேவ் ஆவாங்க. எப்படி போறோம்னு கேட்டீங்கன்னா இந்த மொத்த கேமையுமே ஏதோ ஒரு இடத்துல மாத்தி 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 கொண்டு போனது ஜாக்லின் மட்டும்தான். நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த பொம்மை டாஸ்க் ஸ்டார்ட் ஆன முதல் நாள் ஜாக்லின் அன்சிதா இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த பொம்மை டாஸ்க்காண்டி போராடினாங்க. மத்த எல்லாருமே டப்ப டப்பன்னு முடிச்சு கிளம்பிட்டாங்க. மத்த எல்லாருமே என்ன பண்ணாங்க, ஆ பொம்மையா வச்சிருவோம். மஞ்சள் என்ன பண்ணாங்க, ரெஸ்ட் ரூம் வருதுப்பா எனக்கு நீ இருப்பியான்னு சொல்லிட்டு டக்கு டக்கு டக்குன்னு ஏதோ ஒரு இதுக்காண்டி போயிட்டாங்க. ஆனா அன்சிதா ஜாக்லின் இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் அந்த டாஸ்க்குக்காண்டி உயிரை கொடுத்து போராடினாங்க. அதனால மட்டுமே இந்த பொம்மை டாஸ்க் முதல் நாள் நமக்கு விறுவிறுப்பா தெரிஞ்சு, ஓகேவா? ஏன் முதல்ல இந்த தர்ஷிகா கூட சண்டை போட்டதுமே ஜாக்லின் தானே.
தர்ஷிகா கிட்ட சண்டை போட்டது, தர்ஷிகா வந்து சௌந்தர்யா பொம்மையை வச்சிருப்பாங்க. அப்ப தர்ஷிகா பொம்மையை ஜாக்லின் எடுத்து என்ன பண்ணுவாங்க, ரஞ்சித் கையில கொடுத்தது வச்சுக்கோங்க. எல்லாத்தையுமே ஸ்டார்ட் பண்ணது என்னமோ நம்ம ஜாக்லின் மட்டும்தான். சோ இந்த டாஸ்கை கொஞ்சம் விறுவிறுப்பா கொண்டு போறதுக்கு இந்த வாரம் நிறைய சண்டைகள் வர்றதுக்கு காரணமா இருந்தது என்னமோ ஜாக்லின் தான். ப்ரோ அப்போ இவங்க நெகட்டிவ் தானே ப்ரோ? நெகட்டிவே கிடையாது. எந்த டாஸ்கை எவன் எடுத்து கொண்டு போய் ஓரளவு பீக் கொண்டு போற ட்ரை பண்றானோ அவனுக்கு கண்டிப்பா ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ அந்த வகையில இந்த வாரம் ஜாக்லினை சேவ் பண்ணா வீட்டுக்குள்ள இருக்க நிறைய பேருக்கு வந்து அல்லு விட்டுரும். என்னடா ஜாக்லின் ஏதோ ஒண்ணு பண்ணி ஃபர்ஸ்டா சேவ் ஆயிட்டா அப்ப சங்கடம் தானே, வரப்போற நாட்கள் நம்மளை போட்டு உரிக்க போறாங்களான்னு சொல்லிட்டு கண்டிப்பா பயம் வரும். ஏன் இதுல இந்த இந்த நாமினேஷன் லிஸ்ட்ல நம்ம விஷால் கூட இருக்காப்ல, விஷால் இருக்காப்ல, அன்சிதா இருக்காங்க, வேற யாருப்பா இருக்கா, மஞ்சரி இருக்காங்க, ரஞ்சித் இருக்காப்ல, சத்யா இருக்காப்ல. சோ இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கனால இவங்க எல்லாருக்குமே லைட்டா பயம் வரணும்னா இந்த மாதிரி சேவிங் ஆர்டர் மாத்தினா மட்டும் தான் கரெக்டா இருக்கும். அப்படியே சேவிங் ஆர்டர் மாத்தினா மட்டும் தான் கரெக்டா இருக்கும். அண்ட் இப்போவே சொல்லிக்கிறேன், இன்னும் ஷூட் ஸ்டார்ட் ஆகல, ரொம்ப டிலேவா தான் ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா நான் ஃபர்ஸ்டே லாஸ்ட் வீடியோ ஃபர்ஸ்ட் ஏன்னா நான் லாஸ்ட் வீடியோல மென்ஷன் பண்ணியிருந்தேன் மழை புயல் காரணமாக ஷூட் இருக்கா இல்லையான்னு சொல்லி குழப்பத்துல சுத்திட்டு இருக்காங்க. பட் கடைசி நேரத்துல கண்டிப்பா ஷூட் வச்சுருவாங்க நமக்கு தெரியும். ஸோ அதனால கண்டிப்பா எல்லாமே இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டிலேவா தான் இருக்கும் நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி கொஞ்சம் ஷூட்டே டிலே தான். ஸோ பொறுமையா தான் அப்டேட் வரும். அதுக்குள்ள அவங்க எவிக்ஷன் இவங்க எவிக்ஷன் தான் நம்பிடாதீங்க. அதனால தான் நான் இன்னைக்கு எவிக்ஷன் இன்னும் போடல, அபிஷியலா வந்த பிறகு போடலாம்னு சொல்லி விட்டேன். ஏன்னா போன வாரம் மக்கள் ஒரு மூணு தடவை ஏமாத்திட்டேன். ஸோ அதனால மட்டும்தான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ மொத்தத்தில் எனக்கு தெரிஞ்சு ஜாக்லின் தான் ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணுவான்னு எனக்கு தோணுது. நீங்க சொல்லுங்க, ஜாக்லினை ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணா வீட்டுக்குள்ள கேம் மாறுமா? வீட்டுக்குள்ள இருக்க ஆட்கள் கொஞ்சமாச்சும் பயப்பட்டு கேமை மாத்துவாங்களா? இல்ல ஜாக்லினை பார்த்து ஏய் ஜாக்லின் ஏதோ பண்ணி எடுத்துட்டாடா ஓட்டுகளை, மக்கள் சப்போர்ட் எடுத்துட்டாடா, அப்ப நம்மளும் அதை பிடிக்கணும்டான்னு சொல்லிட்டு அவங்களும் அதுக்கு ட்ரை பண்ணுவாங்களான்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. ரெண்டாவது சேவிங் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும், அது அன்சிதாவா தான் இருக்கும். என்ன ப்ரோ சொல்றேன்னா கண்டிப்பா அன்சிதா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதுல விஜய் விஷால் வருவானான்னு கேட்டா கம்மி தான். அவனுக்கான அவனுக்கான கிராஃப் அப்படிங்கிறது இல்லவே இல்லை ப்ரோ. அவன் வந்து என்ன பண்றான், ஃபுல் அண்ட் ஃபுல் அவனை வந்து அவனை பெருமை பித்திக்கிறான். இந்த தற்பெருமை தற்குறிமாங்களா அந்த மாதிரி அவன் இருபத்தி நாமும் எங்கேயோ உட்காந்து நான் வந்து நாலு மாசத்துக்கு முன்னாடி தான் ஒரு ஷோ பண்ணேன், அவங்க எல்லாம் ஷோவே பண்ணல, நான் ஒரு ட்ரெண்டி ஃபெல்லோ, எனக்கு வெளியே ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் அப்படிங்கறத அவனை பீத்திக்கினே இருக்கான். அவனை உட்காந்து பீத்திக்கினே இருக்கான். ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு அவன்லாம் அவனை சேவ் பண்றதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான் இந்த வாரம். ஏன்னா போன வாரம் அவனை சேவ் பண்ணதுக்காண்டி சேதனை ஃபீல் பண்ணிருப்பாரு, ஏய் உன்னையாடா சேவ் பண்ண, ஆ நீ சேவ் பண்ண சண்டை போடுவான்னு பார்த்தா நீ தற்பெருமையை பீத்திட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனால சேதனை எனக்கு ஸோ அதனால விஜய் விஷால் இந்த வாரம் சேவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாவது அன்சிதா தான். ஏன்னா ஓட்டிங்லேயும் பார்க்க போனால் அன்அஃபிஷியல் அவங்க தான் இருக்காங்க. பட் அஃபிஷியல் அவள் அவங்க இல்லை. ஓகேவா, அதை இப்போவே சொல்லிக்கிறேன். அஃபிஷியல் ரயான் தான் இருக்கான். அஃபிஷியல் யார் யார் ரெண்டு பேர் இருக்காங்க தெரியுமா? ஃபர்ஸ்ட் வந்து ஜாக்லின், ரெண்டாவது ரயான். இவங்க ரெண்டு பேர் தான் அஃபிஷியல் இருக்காங்க. அதனால எனக்கு தெரிஞ்சு ரயானை சேவ் பண்ண மாட்டாங்க. அதை ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், ரயானை சேவ் பண்ண மாட்டாங்க. நான் அவனுக்கு வார்னிங் இருக்கதா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா ரயான் ராணோ எழுப்பி விட்டு வார்னிங் கொடுப்பாங்க. ஸோ அந்த வகையில் அவனுக்கு வார்னிங் கொடுக்கும்போது டக்குன்னு சேவ் பண்ணா வீட்டுக்குள்ள இருக்கால எல்லாரும் என்ன நினைப்பாங்க தெரியுமா, ஐயோ என்ன எனக்கு வார்னிங்கும் கொடுக்குறாங்க சேவும் பண்றாங்க, என்னப்பா இது அப்படி சொல்லிட்டு யோசிப்பாங்க. அது மட்டும் இல்லாம வெளியே இருந்து மக்களும் கொஞ்சம் கொந்தளிச்சுருவாங்க. ஓட்டுகள் இருக்கு இருந்தாலும் நம்ம மக்கள் கொந்தளிப்பாங்க. நம்ம மக்கள் எப்பவுமே அப்படிதான். ஒரு ஒரு வித்தியாசமா ஆடியன்ஸ் பிரிஞ்சு பிரிஞ்சு கிடக்காங்க இந்த சீசன்ல. ஸோ யார் யாருக்கு சப்போர்ட் பண்றாங்கனால கெஸ்ஸே பண்ண முடியல. ஒரு நேரம் ஒருத்தன் தப்பு பண்ணா அந்த தப்பு எடுத்து போட்டு அடிச்சா கூட அந்த தப்பு தப்பு இல்லைன்னு சொல்லி நம்ம மக்கள் டிஃபெண்ட் பண்றாங்க. ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு அன்சிதா தான் ரெண்டாவது சேவ் ஆவான்னு எனக்கு தோணுது. ஏன்னா அன்சிதா ரெண்டாவது சேவ் ஆனாதான் ஆண்கள் அணியில ஏத்தி விடுறாங்களா ஒரு விஷயம், ஆண்கள் அணிக்குள்ள இருந்து ஒரு சில விஷயங்களை ஏத்தி விடுறாங்களே, அதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இந்த சண்டைக்கு முக்கிய, அதாவது ரெண்டாவது நாள்ல இருந்து இந்த சண்டைக்கு முக்கிய காரணம் அன்சிதாவும் கூட. ஆண்கள் அணியில போயிட்டு அந்த பொம்மையை எடுத்துடணும், இந்த பொம்மையை எடுத்துடணும், அந்த பொம்மையை எடுத்துடணும்னு சொல்லிட்டு பயங்கரமா எல்லாரும் மண்டை மண்டையை கழுவுறதுல மண்டையை போட்டு தேய்ச்சி ஏய் அதை எடுத்துடணும்டா எடுத்துடணும்னு சொல்லிட்டு உசுப்பேத்தி விட்டு சண்டையை வளர்க்க வச்சாங்க. அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா அன்சிதா சேவ் ஆவான்னு எனக்கு தோணுது. அப்படி அன்சிதா சேவ் ஆகலைன்னா மஞ்சரி தான் சேவ் பண்ணப்படுவாங்க. எப்படி ப்ரோ சொல்றீங்கன்னா கண்டிப்பா ப்ரோ மஞ்சரி வந்து அப்படி ஒண்ணு இந்த வீட்டுல வந்து இவங்க சொல்ற மாதிரி ஒஸ்ட் பர்ஃபார்மர்ஸோ இல்ல பெரிய தப்போ எல்லாம் பண்ணல. சரியா, வீட்டுக்குள்ள எவ்வளவு டம்மி இருக்காங்க ப்ரோ. சத்யா என்ன ப்ரோ கிழிச்சா அந்த வாரம், இந்த வாரம் சத்யா என்ன கிழிச்சான்னு உனக்கு ஒஸ்ட் கொடுக்கல, ரஞ்சித் என்ன கிழிச்சாருன்னு ஒஸ்ட் கொடுக்கல. சும்மா அவங்களுக்குள்ள ஜாலியா பேசுற நபர்கள்லாம் ஒஸ்ட் கொடுக்காம அவங்களுக்கு ஆப்போசிட்ல சண்டை போடுற நபர்களுக்கு ஒஸ்ட் கொடுக்குறாங்க. அது தப்பு. நான் இதை ரெண்டு மூணு வாரம் நான் சொல்றேன். ஏய் ஒஸ்ட்டுங்கிறது வீட்டுக்குள்ள எதுவுமே பண்ணாம இன்ட்ரெஸ்டிங்கா பண்ணாம அமைதியா இருக்க ஒரு நபர்ரா, சும்மா சண்டை போடுற நபர் உங்களுக்கு பிடிக்கலன்னு ஒஸ்ட் கொடுக்க கூடாது. இவனை கொடுக்கறது எப்படி கொடுக்குறான்னு தெரியுமா? நேத்து பாத்தீங்கன்னா இவர் என்கிட்ட சண்டை போட்டாரு, அதனால ஒஸ்ட் டேய் அவர் கேட்கும் போதே பிக் பாஸ் தெளிவா கேட்காரு, இந்த வாரம் இந்த வாரம் ஒஸ்டா பெர்ஃபார்ம் பண்ணது சுவாரஸ்யமே இல்லாத ஒரு நபர் அப்படி கேட்காரு. அப்படின்னா சண்டை போட்ட நபர் சுவாரஸ்யம் தானே. நான் சொல்றது நான் நான் கேட்கற காட்டேன், சண்டை போட்ட நபர் சுவாரஸ்யம் தானே. அதுவே புரியாம தற்கொலைத்தனமா கொடுக்குறாங்கன்னா வீட்டுக்குள்ள இருக்க முக்கால்வாசி பேர் தற்கொலை தான். ஓகேவா? ஸோ அந்த எனக்கு தெரிஞ்சு மஞ்சரியும் சேவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடைசியில ஒரு மூணு பேர் ஹாட் சீட்ல இருக்காங்க. இந்த மூணு பேர்ல இந்த ரெண்டு பேர் அவுட் ஆகப்படுறது கன்ஃபார்ம் ஆச்சு. மூணு பேர்ல ஒரு நாலு பேர் சொல்றாங்க. ஆக்சுவலா இப்போ நாலு பேர் இருக்காங்க. அந்த நாலு பேர்ல இந்த ரெண்டு பேர். பட் நம்ம எதிர்பார்த்த ஆட்கள் போவாங்களான்னு கேட்டா இவனை எப்படி ப்ரோ விடுவானோ, இவனை சும்மா வச்சு வச்சு டிஆர்பி எடுத்து ஃபேமிலி ரவுண்ட் வச்சு கொண்டு வந்துடுவான்னு எனக்கு தோணுது. ஸோ அந்த நாலு பேர் யாருன்னு கேட்டீங்கன்னா சத்யா, சிவகுமாரி, ஆனந்தி, சாச்சனா, இந்த நாலு பேர் இருக்காங்க. இந்த நாலு பேர்ல இருந்து யார் ரெண்டு பேர் அப்படி நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் சடனா இப்போ ஒரே எவிக்ஷன் வேற சொல்றாங்க. இவனை ஒரு முடிவு உருப்படியா எடுக்க மாட்டேங்காங்க. வாரம் வாரம் ரெண்டு ஒன்னு ரெண்டு ஒன்னு மூணு ரெண்டு ஒண்ணுன்னு மாத்திக்கினே இருக்காங்க. எதை தான் எப்போ உருப்படியா எடுக்க போறேன்னு நமக்கு தெரியல. பட் இந்த வாரமும் நீங்க ஒரே எவிக்ஷன் எடுத்தீங்கன்னா எப்படி எல்லாரும் எவிக்ட் பண்ணி எப்படி நீங்க ஃபினால ஸ்டேஜ் கொண்டு போகணும்னு தெரியல. நூத்தம்பது நாள் நடத்தலாம்னு பாக்குறீங்களா என்ன? கடுமையான ஷோ, கடுமையா பிச்சுட்டு போகுதுல. நூத்தம்பது நாள் நடத்தலாம். ஏய் என்ன இப்படி கொடுமை பண்றீங்க? போன வாரம்னா ஒயில் கார்டு ஒயில் கார்டுன்னு மக்களை ஏமாத்தி ஒரு எவிக்ஷன் பண்ணீங்க. இந்த வாரம் என்னடா ஏமாத்த போறீங்க? நான் போன வாரமே சொன்னேன்ல ஒயில் கார்டுலாம் வரமாட்டாங்கன்னு சொன்னா அதுக்கான அந்த இது அப்படியே அடங்கி போச்சா? போன வாரம் மூணு எவிக்ஷன் பண்ணியிருந்தா மட்டும்தான் ஒயில் கார்டு ப்ரோ. அவன் ஒரு எவிக்ஷன் பண்ண போய் எனக்கு தெரிஞ்சு போச்சு ஒயில் கார்டு கிடையாதுன்னு சொல்லிட்டு. சரியா, ஒயில் கார்டு கிடையாதுன்னு. ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் ரெண்டு பண்ணா நல்லா இருக்கும். பதினெட்டு பேர் இருக்கானோ ப்ரோ, பண்ணி விடுங்க. ஆனா இப்பவும் ஒண்ணு தூக்குனீங்கன்னா ரொம்ப மோசம்டா. சாச்சனா சேவ் பண்றதுக்கு எச்சத்தனமான வேலையை பார்க்குறீங்கன்னு அர்த்தம். எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேர் என் மைண்ட்ல இருக்காங்க. சிவகுமாரும் சாச்சனாவும் தூக்குனா ரொம்ப நல்லா இருக்கும். அப்படி இல்லையா சத்யாவையும் சாச்சனாவையும் தூக்குனா ரொம்ப நல்லா இருக்கும் என்னோட கருத்து. இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம மல்ல போடுங்க. இருக்கு சம்பவம் இருக்கு.